அனைவருக்கும் வணக்கம். ஐந்தாம் வகுப்புக்குரிய ennum ezhuthum பாடப்பிரிவில் உள்ள முதல் பருவத்திற்கான tamil payirchi புத்தகத்தில் உள்ள alagu ரெண்டு தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அறிவா பண்பா கவிதை பட்டிமன்றம். ஃபஸ்ட்டு பாருங்க, படத்தை பார்ப்பேன் உரிய சொற்களால் நிரப்புவேன். இப்போ இந்த படத்தில் வந்து என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அந்த வேர்டெல்லாம் கொடுத்துருக்காங்க, நம்ம ஃபில்லப் பண்ண போகிறோம். கொக்கு ஒன்று நுங்கின் அருகில் தன் குஞ்சுகளோடு நின்று மஞ்சள் நிற பட்டத்தை பார்த்து கொண்டிருந்தது. பட்டத்தில் நண்டு வாத்துடன் சேர்ந்து பந்து விளையாடுவது போன்ற படம் இருந்தது. கொக்கு தன் குஞ்சுகளுக்கு பச்சை வண்ண சிறிய தாளொன்றை கொடுத்து பட்டம் செய்ய கற்றுக் கொடுத்தது. நீளமான வேரொன்றை பட்டத்திற்கு வால் போன்று கட்டிவிட்டது. செவ்வாழை நாரை கிழித்து நூலாக்கி காற்று வீசும் திசையில் பறக்க விட்டது. அதை பார்த்த மான்கள் மகிழ்ச்சியில் துள்ளின. அடுத்து பாருங்க, படிப்பேன் எழுதுவேன். இந்த பாடலை வந்து நீங்க அப்சர்வ் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? ஒரே எழுத்தில் தொடங்கும் சொற்கள் எவை? அதாவது ஆரம்பிக்கிற லெட்ரு வந்து மொதல் லெட்ரு வந்து ஒரே மாதிரி இருக்கணும். இதில் பாருங்க, இப்போ இதில் நான் எழுதுன மாதிரி தான் எழுதணும்னு கிடையாது, இதை நீங்கள் பார்த்து எழுதலாம், சரிங்களா? பண்பிலான், பயனில்லை, பண்பேதான், பன்மடங்கு, உண்மை, உயிர், உவந்தளித்தான், அன்பின், அன்னை தெரசா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா பா அப்படிங்கிற எழுத்து வந்து ஒரே மாதிரி வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஊ அப்படிங்கிற எழுத்து ஒரே மாதிரி வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா அ அப்படிங்கிற எழுத்து ஒரே மாதிரி வந்திருக்கு. அடுத்து பாருங்க, பத்தியில் இடம்பெற்ற சான்றோர்களின் பெயர்கள். அப்போ நம்ம சான்றோர்லாம் யாரு? அதியமான், ஔவை, அன்னை தெரசா. அடுத்து பத்தியில் இடம்பெற்ற உண்ணக்கூடிய பொருள் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த நெல்லிக்கனி. அடுத்து பாருங்க, வாழ்த்திற்கு காரணம் என்ன? டிக் செய்வேன். ஃபர்ஸ்ட் என்ன இருக்கு பாருங்க, நடக்க முடியாத ஆட்டுக்குட்டிக்கு செயற்கைக்கால் கண்டுபிடித்து தந்துள்ளாயே வாழ்த்துக்கள் அப்படிங்கிறது என்னன்னா அறிவா பண்பான்னு கேட்டிருக்காங்க. இதுல வந்து ரெண்டுமே இருக்கு. செகண்ட் ஒன் பாருங்க, நடக்க முடியாத ஆட்டுக்குட்டியை தூக்கி கொண்டு வந்துள்ளாயே வாழ்த்துக்கள். இதுல பாத்தீங்கன்னா பண்பு இருக்கு. அடுத்து பாருங்க, படிப்பேன் உரிய இடத்தில் எழுதுவேன். உங்களுக்கு வந்து ஹிண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது நீங்க என்ன பண்ணணும்? உரிய இடத்துல எடுத்து எழுதணும். அதில் நீங்க என்ன பார்க்கணும் அப்படின்னா, கொடுத்துருக்க லைன்ல வந்து அறிவை பத்தி பேசியிருக்காங்களா இல்லை பண்பை பத்தி பேசியிருக்காங்களான்னு பார்க்கணும். அறிவுனா மொதல் காலம்ல எழுதணும், பண்புனா ரெண்டாவது காலம்ல எழுதணும். இப்போ இங்கே ஃபர்ஸ்ட் பாருங்க, அறிவில் எதெல்லாம் வரும்? அறிவுமிகு மனிதனாக அகிலத்தில் உயர்ந்து நின்றால் அத்தனையும் நம் கையில். அடுத்து என்னது? ஆயிரம் கண்டுபிடிப்பால் தாமஸ் ஆல்வா எடிசன் வாழ்கின்றார் அறிவாலே. இப்போ பண்புல பாருங்க, பண்பிலான் பெற்ற செல்வம் பயனில்லை உலகோர்க்கே, பண்பேதான் அன்பை நல்கும் பன்மடங்கு உயர்வை தரும். அடுத்து பாருங்க, அன்பின் மிகுதியால் அதியமான் உயிர்காக்கும் நெல்லிக்கனியை உவந்தளித்தான் ஔவைக்கு. அடுத்து பாருங்க, இலக்கிய விழா. இலக்கிய விழா வந்து என்ன பண்ணியிருக்காங்க? யார் நடுவர், என்ன தலைப்பு, யார் யார் பேச்சாளர்கள் அப்படிங்கிறது எல்லாமே இங்க கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா இதை வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டு இது கீழே உள்ள கேள்விக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம், பதில் செய்ய போகிறோம். இலக்கிய விழாவிற்கு முந்தைய நாள் என்ன கிழமை? சனிக்கிழமை. அறிவே என்ற தலைப்பின் பேசும் பேச்சாளர்கள் யார் யார்? குமாரும் நிவேதிகாவும். நீ பட்டிமன்றத்தில் பேச்சாளராக கலந்து கொண்டால் எந்த தலைப்பில் பேசுவாய்? பண்பே என்ற தலைப்பில் பேசுவேன். வெண்ணிலா தன் தந்தையுடன் பட்டிமன்றத்தை காண வந்திருந்தால் அவளுக்கு நுழைவு கட்டணம் கேட்கவில்லை ஏன்? மாணவர்களுக்கு நுழைவு கட்டணம் இலவசம் என்பதால் கேட்கவில்லை.
அடுத்து பாருங்க, புத்தகத்தில் தேடி எழுதுவோம். இது நம்ம பாடத்திலிருந்து எழுதணும், சரிங்களா? இப்போ பாடப்பகுதியில் உலகம் என்னும் பொருள் தரும் சொற்கள் எதெல்லாம் பார்த்து நம்ம எழுதணும். இதில் பார்த்தீங்கன்னா செகம், அகிலம், பார், அண்டம் இதெல்லாமே என்னது உலகம் அப்படிங்கிற மீனிங்ல வரும், சரிங்களா? அடுத்து பாருங்க, பட்டிமன்றத்தில் முதலில் பேசியது யார்? அவர் யார் யாரை அறிவு சிறந்தவர்களாக ஒப்பிட்டு கூறினார்? பட்டிமன்றத்தில் முதலில் பேசியது இன்சுவை. அவர் அப்துல் கலாம், தாமஸ் அல்வா எடிசன் ஆகியோரை அறிவில் சிறந்தவர்களாக ஒப்பிட்டு கூறினார். அடுத்து பாருங்க, பண்பே பெரிது என கவிதை பட்டிமன்றத்தில் பேசியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மதியொலி மற்றும் சலீமா ஆகிய இருவர். அடுத்து பாருங்க, அடுத்த கேள்வி என்னது? பங்கேற்பாளர்களுக்கு வழங்கப்பட்ட அடைமொழிகள் யாவை? சொல்லழகி சலீமா, அருமையான அருளப்பன், ஒப்பற்ற மதியொலி, தனித்துவமிக்க இன்சுவை. அடுத்து பாருங்க, நாங்களே படிப்போம் எழுதுவோம். இதில் என்ன கொடுத்துருக்காங்க? இந்த பாட்டை ஃபுல்லாக நீங்கள் லேர்ன் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? நாமளாக ஒரு பாட்டு வந்து உருவாக்க போகிறோம். நம்ம என்ன எழுதலாம்? என்ன பால் ஆட்டுப்பால், என்ன ஆடு வரையாடு, என்ன வரை படம் வரை, என்ன படம் தமிழ் படம், என்ன தமிழ் செந்தமிழ். இதே மாதிரி எழுதணும்னு கிடையாது, நீங்கள் ஓனாகவும் திங்க் பண்ணி எழுதலாம். அடுத்து பாருங்க, முடியும் எழுத்தில் தொடங்கி எழுதுவேன். அப்போ என்ன எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க? வரகு அப்படின்னா அந்த வரகுல வந்து கூ அப்படிங்கிற இடத்துல முடிக்கிறாங்களா, அடுத்த வார்த்தை அந்த கூல ஸ்டார்ட் ஆகணும். அடுத்து பாருங்க, குளவி. அப்போ எதுல முடியுது? வீல முடியுது. அந்த எழுத்து அடுத்து ஸ்டார்ட் ஆகணும், விறகு. இதே மாதிரி கண்டினியூட்டியாக நம்ம எழுதணும். கீழே பாருங்க, மதகுக்கு குரங்கு, குருவி, விருந்து, துண்டு. அம்மாக்கு மாமா, மாசி, சிரிப்பு, புத்தகம். முத்துக்கு துறவி, விபூதி, திசை, சைகை. காசுக்கு சுக்கு, குச்சி, சிலம்பு, புதன். அண்ணாச்சிக்கு சிலந்தி, திரிபு, புவி, விமானம். அடுத்து பாருங்க, முடியும் சொல்லை முதலாக கொண்டு தொடர் எழுதுவேன். இப்போ நம்ம என்ன பண்ணோம்? முன்னாடி முடியும் சொல்ல வச்சு அடுத்த வார்த்தை எழுதணும். இங்கே வந்து தொடர் எழுதணும். இப்போ இங்கே பாருங்க, வலையில் மாட்டியது மீன். அந்த மீன் முடியுதா, அதை வச்சு ஒரு வார்த்தை உருவாக்கணும். அப்போ மீன் சிறந்த அசைவ உணவு. அடுத்து பாருங்க, தோட்டத்தில் பூத்திருந்தன வண்ணப்பூக்கள். வண்ணப்பூக்கள் எனக்கு மிகவும் பிடிக்கும். வானத்தில் மின்னின விண்மீன்கள், விண்மீன்கள் எரிந்து வீழ்கின்றன. வளவன் விளையாடினான் பந்து, பந்து விளையாட எனக்கு பிடிக்கும். அடுத்து பாருங்க, முடியும் சொல்லை முதலாக கொண்டு தொடர்கள் எழுதுவேன். இப்போ முன்னாடி என்ன பண்ணோம்? நம்ம ஒரு வார்த்தை எழுதணும், அப்புறம் இன்னொரு தொடர் எழுதணும். இது நம்ம என்ன பண்றோம்? நிறைய தொடர்கள் எழுத போறோம். இப்போ எக்ஸாம்பிள் கொடுத்துட்டாங்க, இதை அடுத்து நம்ம எழுத போறோம். தேனி சேகரித்தது தேன், சரிங்களா? அப்ப தேன் கூட்டை பார்த்தது கரடி, கரடி தேனை சுவைத்து பார்க்க நினைத்தது, நினைத்தது போலவே சுவைத்து மகிழ்ந்த போது கரடியை கொட்டியது தேனி. அடுத்து பாருங்க, முடியும் சொல்லை முதலாக கொண்டு நிரப்புவேன். இதுவும் அதே மாதிரி தான், சரிங்களா? வாத்தும் கொக்கும் நண்பர்கள், நண்பர்கள் இருவரும் குளிப்பதற்கு புறப்பட்டனர். புறப்பட்டு செல்லும் வழியில் தவளை நண்பரை பார்த்தனர். பார்த்தவுடன் தவளையையும் அழைத்தனர். அழைத்ததை கண்டுகொள்ளாமல் தவளை சென்றது. சென்று கொண்டிருக்கும் போது ஒரு குரல் கேட்டது. குரல் கேட்ட திசை நோக்கி இருவரும் ஓடினர். ஓடி சென்று பார்த்தபோது தவளையின் கால் கொடியில் சிக்கியிருந்தது. சிக்கியிருந்த காலை எடுக்க தவளை போராடியது. போராடிய தவளையை பிடிக்க கழுகு கீழே இறங்கியது. இறங்கிய கழுகு தவளையை கொத்த வந்தது. வந்த கழுகை கொக்கும் வாத்தும் சேர்ந்து துரத்தின. துரத்தியதால் கழுகு பறந்தது. பறந்த கழுகை பார்த்தவுடன் தவளை மகிழ்ந்தது. இது எல்லா ஆப்ஷனுமே உங்களுக்கு மேலே கொடுத்துருக்காங்க, அதை பார்த்து நீங்கள் ஃபில்அப் பண்ணால் போதும்.
அடுத்தது நானே செய்வேன். மெய்யெழுத்துக்கள் இடம்பெற்றுள்ள சொற்தொகுப்பு எது? மெய்யெழுத்துனா என்ன அர்த்தம்? புள்ளி வச்ச எழுத்துக்கள் எல்லாமே மெய்யெழுத்துக்கள். ஸோ அது எங்கெங்க வந்துருக்குன்னு பார்த்து நீங்கள் கண்டுபிடிக்கணும். அதில் பார்த்தீங்கன்னா ஆ ஆப்ஷன் கண்டுபிடிப்பு, கவியரங்கு, பட்டிமன்றம், மாணவர். அடுத்து பாருங்க, சொற்களை முறைப்படுத்தி எழுதணும். இப்போ இங்கே மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க, நீ நேராக எடுத்து எழுதணும். அப்போது பேச்சு என்பது அடிப்படை திறன், பேச்சாற்றல் என்பது உயர்நிலைத்திறன். அடுத்து பாருங்க, பொருந்தா தொடரை எடுத்து எழுதுக. இது எது வந்து நமக்கு பொருந்தாதுன்னு பார்க்கணும். இப்போ மேலே பாருங்க, நான் பயணம் செய்தேன், நான் மிதிவண்டியில் பயணம் செய்தேன், நான் மிதிவண்டியில் மகிழ்ச்சியாக பயணம் செய்தேன், எல்லாமே பயணத்தை பற்றி இருக்குது. ஆனால் நாலாவது ஆப்ஷன் நான் பயணம் செய்யவில்லைன்னு இருக்கு. ஸோ அதான் நம்ம என்னது தவறான தொடர். அடுத்து பாருங்க, தொடர்களை வரிசைப்படுத்தி எழுதுக. இப்போ நம்ம வந்து இந்த பாடத்தில் படிச்சிருப்போம் இல்லையா, அதை வந்து நம்ம வந்து வரிசைப்படுத்தணும். ஃபஸ்ட்டு வந்து பேச்சு போட்டி தொடங்கியது. அடுத்து முதலில் நடுவர் வாழ்த்துரை வழங்கினார். அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்தது இன்சுவை பேசினார். பட்டிமன்றத்தின் இறுதியாக சலீமா உரையாற்றினாள். அடுத்து பாருங்க, கவிதை பட்டிமன்றம் பாடத்தின் பொருள் புரிந்து நிரப்புக. பண்பாலே சிறந்தவர் பலருண்டு, தூண் போன்றது அறிவு, பட்டிமன்றத்தில் பங்கு பெற்றோர் நால்வர், குணமெனும் நற்பண்பு குன்றிலிட்ட விளக்கு. அடுத்து பாருங்க, இரண்டு சொற்களையும் ஒரே தொடரில் அமைத்து எழுதணும். இப்ப ரெண்டு வார்த்தை கொடுத்துருக்காங்க, அதை ரெண்டையுமே நீங்க ஒரே தொடரில் கொண்டு வரணும். ஒரு மனிதனுக்கு அன்பு அறிவு இரண்டும் முக்கியம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஊருக்கு நீ இன்று செல், நான் நாளை வருகிறேன். அடுத்து பாருங்க, உரையாடலை படித்து வினாக்களுக்கு விடையளி. இந்த உரையாடலை வந்து நீங்க படிச்சுக்கணும். கீழே கேட்ட கேள்விக்கு நீங்க பதிலளிக்கணும். முன்னேற்றத்திற்கான ஆணிவேர் பார்த்தீங்கன்னா அறிவு. குன்றிலிட்ட விளக்கன்றோ என்ற சொல்லுக்கான பொருள் வந்து எல்லாருக்கும் கிடைக்கும் ஒளி. அடுத்து சரியான தொடருக்கு வண்ணமிடுக. அறிவும் பண்பும் இணைந்தவர் உலகில் உயர்ந்தவர். அடுத்து அன்னை தெரசா எதற்கு எடுத்துக்காட்டுன்னு பார்த்தீங்கன்னா சிறந்த பண்பு தான் எடுத்துக்காட்டு. அதனால சிறந்த பண்பு அல்லது அன்பு எதனாலும் போட்டுக்கலாம். ஸோ சிறந்த பண்பு அன்புக்கு எடுத்துக்காட்டாக கூறப்படுகிறார். அடுத்து பாருங்க, ஐ செய்யலாமே. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பொம்மை மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த பொம்மை வந்து சில ஆக்ஷன்லாம் பண்ணுது. அதை நீங்கள் எதுக்கு கரெக்டாக எடுத்து எழுதணும், சரிங்களா? ஃபஸ்ட்டு இந்த பக்கம்லாம் பாருங்க, வெட்டுகிறார், இசைக்கிறார், சுமக்கிறார். அந்த பக்கம் நடக்கிறார், வரைகிறார், ஓடுகிறார். அடுத்து பாருங்க, சின்னாவின் நண்பர்களால் முடியாதா முடியுமா. அடுத்து பாருங்க, ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்கான்? என்னால் நீந்த முடியாது பறக்க முடியும். அடுத்த பிக்சர் பாருங்க, என்னால் பறக்க முடியாது நீந்த முடியும். அடுத்த பிக்சர் பாருங்க, என்னால் பறக்க முடியாது நீந்த முடியும். அடுத்து என்னால் நீந்த முடியாது பறக்க முடியும். அடுத்து என்னால் பறக்க முடியாது நீந்த முடியும். அடுத்து பாருங்க, சின்னா எழுதியதில் பிழை இருந்தால் திருத்தி உதவுங்களேன். அப்போ என்ன இருக்கு? பிழை இருக்குன்னு அர்த்தம். அந்த பிழையை நம்ம என்ன பண்ண போறோம்? திருத்த போறோம். இதுல என்ன பிழைன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கருமேகம் திரண்டது, மழை சிந்தும் பொழுது. மழை வந்து சிந்தாது பொழியும். ஸோ அந்த பொழியுங்கிற வார்த்தையை நீங்கள் சேர்த்துக்கணும். அடுத்து பறவைகள் தங்கள் கூடுகளை நோக்கி விரைவாக ஊர்ந்து கொண்டிருந்தன. பறவைகள் வந்து ஊர்ந்து போகாது, பறந்து போகும். ஸோ அங்கே பறந்துங்கிற வார்த்தை வரணும். தோகை விரித்து மயில் வரைய தொடங்கியதில்லை. மயில் என்ன பண்ணும்? நடனம் ஆடும். ஸோ அங்கே நடனம் ஆடு அப்படிங்கிற வார்த்தை வரணும். திடீரென வானில் ஒரு வெளிச்சம் மின்னல் இடித்தது. தவளைகள் மகிழ்ச்சியில் அங்கும் இங்கும் ஓடின. தவளை வந்து ஓடாது, தாவும். அதனால அங்கும் இங்கும் தாவின. அடுத்து பார்த்தீங்கன்னா குளத்தில் மீன்கள் நடந்தன. மீன்கள் என்ன பண்ணாது? நடக்காது, நீந்தும். ஸோ குளத்தில் மீன்கள் நீந்தின. அடுத்து ஆகா அந்த இடமே அழகாகிவிட்டதே, மலை மலை மலை.
அடுத்து பாருங்க, மழைக்கு ஒரு கடிதம். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, பெய்யிற மழைக்கு ஒரு கடிதம் எழுத போகிறோம். இந்த கடிதத்தை வந்து நான் எழுதுன மாதிரியே நீங்கள் எழுதணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் ஓன் திங்கிங், உங்கள் சொந்த முயற்சி நீங்கள் எழுதுனா இன்னும் கொஞ்சம் அழகாக இருக்கும், சரிங்களா? அன்பிற்குரிய மழையே, நீ இன்றி இந்த உலகில் யாரும் வாழ முடியாது. நீயே இந்த அனைத்து உயிரினங்களின் வாழ்விற்கு முக்கிய உயிர் ஆதாரம். கோடை காலங்களில் நீ இன்றி மக்கள் மிகவும் துன்பப்படுகின்றனர். எனவே கோடை காலத்திலும் நீ வந்து மக்களுக்கு குளிர்ச்சியை தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.